உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு முதன்முறையாக செல்லும் பலரும் அங்கு மிகப்பெரிய கலாச்சார அதிர்ச்சியை எதிர்கொள்ள நேரிடுகிறது. ஏனென்றால் நீண்ட காலமாக நாம் பழக்கப்பட்டிருக்கும் சில விஷயங்கள் அமெரிக்காவில் முற்றிலும் எதிர்மறையாக இருக்கின்றன. ஆகையால் முதல் முறை அமெரிக்கா செல்லும் பலருக்கும் அது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் உலகின் மற்ற பகுதிகளிலிருந்து அமெரிக்கா வித்தியாசமாக செய்யும் விஷயங்களை பற்றி இப்போது பார்ப்போம். அமெரிக்க டாலர்கள் அவற்றின் மதிப்பு மற்றும் அதில் இருக்கும் படங்களை தவிர ஒரே மாதிரியான நிறம், அளவு மற்றும் வடிவமைப்பை கொண்டதாக இருக்கின்றன. மற்ற நாடுகளின் பணங்கள் மிகவும் வேறுபட்டவை. உதாரணமாக பணத்தின் ஒவ்வொரு மதிப்பும் மாறுபட்ட நிறங்கள் மற்றும் அளவுகளை கொண்டுள்ளன. உதாரணமாக இந்தியாவில் 500 ரூபாய் நோட்டு ஸ்டோன் கிரே நிறத்திலும் அளவில் பெரியதாகவும் உள்ளது. ஆனால் 200 ரூபாய் நோட்டு பிரைட் எல்லோ நிறத்திலும் அளவில் 500 ரூபாயை காட்டிலும் சிறியதாகவும் இருக்கும். இப்படி ஒவ்வொரு ரூபாய் நோட்டும் வெவ்வேறு நிறத்திலும் அளவிலும் இருக்கின்றன. இது ரூபாய் நோட்டின் மதிப்பை எளிதாக அடையாளம் கண்டுகொள்ள உதவுகிறது. ஆனால் அமெரிக்க டாலர்கள் அனைத்தும் ஒரே நிறத்திலும் அளவிலும் இருக்கின்றன. அமெரிக்கர்கள் தங்கள் வீடுகளில் இருந்து வெறும் 5 நிமிட நடைபயண தூரத்தில் இருக்கும் ஒரு கடைக்கு செல்வதற்கு கூட காரில் தான் பயணம் செய்கின்றனர். அந்த அளவுக்கு சுகபோக வாழ்க்கையை பழக்கமாக்கி கொண்டிருக்கின்றனர். பெரும்பாலான அமெரிக்கர்கள் உடல் பருமனாக இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். ஆனால் மற்ற நாடுகளின் மக்கள் நடக்கும் தூரத்தை நடந்தே கடக்கின்றனர். ரெஸ்டாரண்ட்டுகள் அல்லது ஹோட்டல்களுக்கு சென்று சாப்பிடும் பெரும்பாலான அமெரிக்கர்கள் சாப்பாடு மிச்சமானால் அதனை ஒரு பாக்ஸில் வைத்து வீட்டுக்கு எடுத்து போவதற்கு கூச்சமே படுவதில்லை. அமெரிக்காவில் இது ஒரு பொதுவான நடைமுறைதான் என்றாலும் மற்ற நாடுகளில் இவ்வாறு இல்லை. காரணம், அந்த நாடுகளில் உள்ள ரெஸ்டாரண்ட்டுகள் விநியோகிக்கும் உணவுகள் மிச்சமாகும் அளவுக்கு இருக்காது என்பதுதான் உண்மை. சாலைகளிலும் தெருக்களிலும் பெரும்பாலான அமெரிக்கர்கள் பெரிய பெரிய காஃபி கப்களை கையில் வைத்துக்கொண்டு காஃபியை குடித்தபடியே நடந்து போவதை பார்க்க முடியும். இது அந்நாட்டில் இயல்பான ஒரு விஷயமாக உள்ளது. இது அமெரிக்காவுக்கு வரும் வெளிநாட்டவருக்கு விசித்திரமாக தோன்றலாம். ஏனென்றால் பல நாடுகளில் மக்கள் காஃபியை காஃபி ஷாப்களிலேயே குடித்துவிட்டு வருகின்றனர். ஆனால் காஃபி குடித்தபடியே நடந்து போகும் கலாச்சாரம் அமெரிக்காவினுடையது. அமெரிக்காவில் பெரும்பாலான மக்கள் தீவிர ஒர்க்காலிக்காக இருக்கின்றனர். எனவே காஃபி ஷாப்பில் உட்கார்ந்து கொண்டு காஃபியை குடித்து முடிக்கும் அளவுக்கு அவர்களுக்கு நேரம் கிடைப்பதில்லை அல்லது அவர்கள் நேரத்தை வீணாக்க விரும்புவதில்லை.
அமெரிக்காவில் உள்ள பெரும்பாலான ரெஸ்டாரண்ட்டுகளில் குளிர்பானங்களை ஃப்ரீயாக ரீஃபில் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இது அங்குள்ள ரெஸ்டாரண்ட்டுகளில் மிகவும் பொதுவானது. வெளிநாட்டவருக்கு இந்த நடைமுறை விசித்திரமாக தோன்றலாம். ஏனெனில் பல நாடுகளில் ரெஸ்டாரண்ட்டுகள் குடிநீரை தவிர வேறு எதற்கும் ஃப்ரீ ரீஃபில் தருவதில்லை. சில நாடுகளில் எக்ஸ்ட்ரா குடிநீர் அல்லது ஐஸுக்கு கூட எக்ஸ்ட்ராவாக பணம் செலுத்தும் நிலை உள்ளது. ஒரு ரெஸ்டாரண்டில் இருக்கும்போது அல்லது தெருவில் நடக்கும்போது அமெரிக்கர்கள் மிகவும் சத்தமாக பேசிக்கொண்டு போவதை பார்க்க முடியும். இது அவர்களின் இயல்பான ஒரு வழக்கம். ஆனால் கொரியா மற்றும் ஜப்பான் போன்ற கிழக்கு நாடுகளில் மக்கள் பெரும்பாலும் பொதுவெளியில் அமைதியை கடைபிடிக்கின்றனர். பொதுவெளியில் யாருடனாவது வாக்குவாதம் செய்யும் நிலை ஏற்பட்டால் கூட அவர்கள் கத்துவது அல்லது சத்தமாக பேசுவது அரிது. அமெரிக்காவில் கல்வி மிகவும் விலை உயர்ந்த விஷயங்களில் ஒன்று. பெரும்பாலான அமெரிக்க மாணவர்கள் கல்வி கடன் பெற்று எப்படியோ படித்து முடித்து பட்டதாரியாகி விடுகின்றனர். ஆனால் அதன் பிறகு கல்விக்காக வாங்கிய கடனை திரும்ப கட்டுவதற்கு போராடுகின்றனர். அதே சமயத்தில் ஜெர்மனி, ஆஸ்திரியா மற்றும் பின்லாந்து போன்ற வளர்ந்த நாடுகளில் மாணவர்களுக்கு கல்வி முற்றிலும் இலவசமாக அளிக்கப்படுகிறது. ஆனால் வளர்ந்த நாடான அமெரிக்காவில் கல்வி இன்னும் விலை உயர்ந்ததாகவே உள்ளது. கல்வி கடன் பெற்று பட்டதாரியான பல அமெரிக்க மாணவர்கள் கடனை அடைக்க வேண்டிய நிர்பந்தத்தால் பலவிதமான வேலைகள் செய்யும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். அமெரிக்கர்கள் தங்கள் நாட்டை எவ்வளவு நேசிக்கிறார்கள் என்பதை வெளிக்காட்ட தயங்குவதே இல்லை. இதனால்தான் அமெரிக்க தேசிய கொடிகள் அங்கு கார்கள், வீடுகள், கடைகள், ரெஸ்டாரண்ட்கள் என எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. சிலர் தங்களது உள்ளாடையை கூட தேசிய கொடி நிறத்தில் அணிந்து கொண்டிருப்பதை அங்குள்ள கடற்கரையில் பார்க்க முடியும். கடந்த 2005ஆம் ஆண்டு அமெரிக்க அரசாங்கம் தங்கள் நாட்டு குடிமக்களுக்கு சந்திரன் உட்பட எங்கு வேண்டுமானாலும் தங்கள் தேசிய கொடியை வைத்துக் கொள்ளும் சுதந்திரத்தை வழங்கும் ஒரு கொள்கையை நிறுவியது. ஆனால் இந்த சுதந்திரம் மற்ற நாடுகளில் அனுமதிக்கப்படுவதில்லை மற்றும் பெரும்பாலான நாடுகளில் தேசிய கொடிகள் அரசாங்க கட்டிடங்கள் மற்றும் உத்தியோகபூர்வ நிகழ்வுகளில் மட்டுமே வைத்திருக்க அனுமதிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் உள்ள மாணவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே மந்த், டே, இயர் என்ற ஃபார்மட்டில் தேதியை எழுத கற்றுக் கொடுக்கப்படுகிறது. உலகின் மற்ற பெரும்பாலான நாடுகளில் டேட் ஃபார்மட் என்பது டே, மந்த், இயர் என இருக்கும். எனவே அமெரிக்கா செல்வோருக்கு அங்கு எழுதப்படும் டேட் ஃபார்மட் சற்று குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. அமெரிக்கர்கள் அளவீடுகளை மைல்கள் மற்றும் பவுண்டுகளில் அளக்கின்றனர். ஆனால் உலகின் பெரும்பாலான நாடுகளில் அளவீடுகள் கிலோமீட்டர் மற்றும் கிலோகிராமில் அளக்கப்படுகிறது. இது ஃபாரன்ஹீட் மற்றும் டிகிரி செல்சியஸுக்கும் பொருந்தும். இத்தகைய இருவிதமான அளவீடுகள் ஏற்றுக்கொள்ளத்தக்கவையாக இருந்தாலும் அமெரிக்கா போகும் புதியவர்களுக்கு அளவீடுகளில் சற்று குழப்பத்தை உண்டாக்குகிறது.
அமெரிக்காவில் டிப்ஸ் கொடுப்பது என்பது ஒரு வழக்கமான நடைமுறையாகிவிட்டது. ரெஸ்டாரண்ட்டுகள் அல்லது கேப்களுக்கு வரும் வாடிக்கையாளரிடம் ஊழியர்கள் டிப்ஸை எதிர்பார்க்கின்றனர். டிப்ஸ் தராமல் போகும் நபர்களை அவர்கள் நாகரிகம் இல்லாதவர்களாக அல்லது பாராட்ட மனமில்லாத ஆசாமிகளாக நினைக்கின்றனர். ஆனால் உலகின் பல நாடுகளில் ஊழியர்கள் டிப்ஸ் எதிர்பார்ப்பதில்லை. குறிப்பாக ஜப்பான் போன்ற நாடுகளில் ஊழியர்களுக்கு டிப்ஸ் தருவது அநாகரிக செயலாக கருதப்படுகிறது. அமெரிக்காவுக்கு செல்லும் பலருக்கும் ஒரு கலாச்சார அதிர்ச்சியாக இருப்பது அங்குள்ள டிவிக்களில் காண்பிக்கப்படும் மருந்துகள் தொடர்பான விளம்பரங்களாகும். பெரும்பாலான நாடுகளில் தங்களது மருந்துகளை விற்க விரும்பும் பார்மா நிறுவனங்கள் டாக்டர்களை அணுகி அவர் மூலமாகத்தான் தங்கள் மருந்துகளை விளம்பரம் செய்கின்றன, நோயாளிகளுக்கு பிரெஸ்கிரைப் செய்ய வைக்கின்றன. பார்மா நிறுவனங்கள் தங்கள் மருந்துகளை டிவி விளம்பரங்கள் மூலம் நேரடியாக மக்களிடம் அறிமுகம் செய்வதற்கு பல நாடுகள் தடை விதித்திருக்கின்றன. ஆனால் அமெரிக்காவில் இதற்கு நேரெதிர். கல்வியைப் போலவே மருத்துவமும் அமெரிக்காவின் மிக உயர்ந்த விஷயங்களில் ஒன்றாக உள்ளது. அமெரிக்க அரசாங்கம் அதன் குடிமக்கள் அல்லது வெளிநாட்டு பார்வையாளர்களுக்கு எந்த ஒரு சுகாதார நலன்களையும் வழங்குவதில்லை. நீங்கள் எந்த விதமான மருத்துவ உதவி பெற்றாலும் அதற்கு ஒரு பெருந்தொகையை கட்டணமாக செலுத்த வேண்டும். ஆனால் பெரும்பாலான வளரும் நாடுகளே அதன் குடிமக்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா விதமான நோய்களுக்குமான மருத்துவத்தை இலவசமாகவே அளித்து வருகின்றன. அமெரிக்கா போகும் வெளிநாட்டவரை பதறச் செய்யும் மற்றொரு விஷயமாக அங்குள்ள பப்ளிக் டாய்லெட்டுகளின் கதவுகள் இருக்கின்றன. நம்ம ஊர் பப்ளிக் டாய்லெட்டில் இருப்பதைப் போல கதவு முழுமையாக இல்லாமல் அடியில் மிகப்பெரிய இடைவெளியுடன் கதவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இத்தகைய டாய்லெட் கதவுகள் அமெரிக்காவுக்கு புதியவர்களுக்கு சற்று சங்கோஜத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றன. அமெரிக்கர்கள் வீட்டுக்குள்ளேயே ஷூக்களுடன் நடமாடும் கலாச்சாரத்தை கொண்டிருக்கின்றனர். வீட்டுக்கு வரும் விருந்தினர்கள் கூட பெரும்பாலும் ஷூக்களை கழட்டுவதில்லை. அமெரிக்கர்களின் இந்த பழக்கம் பல வெளிநாட்டவருக்கு விசித்திரமாக தெரியலாம். ஏனென்றால் பெரும்பாலான நாடுகளில் ஷூ உள்ளிட்ட காலணிகளுடன் ஒருவரது வீட்டுக்குள் நுழைவது அசுத்தமாகவும் மரியாதை குறைவாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் அமெரிக்கர்கள் இதனை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை.